நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் பணி வழங்கக்கூடிய ஒரு கோரிக்கையை தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஏப்ரல் மே மாதங்களில் நம்மளும் ஒரு வீடியோ மேக் பண்ணி போட்டுருந்தோம். கால்நடை உதவியாளர் பணியிடத்திற்கு பல்வேறு மாவட்டங்களிலிருந்து நேர்முக தேர்வுக்கு பல்வேறு நபர்கள் பல மாவட்டங்களில் சென்றிருந்ததை வீடியோ பதிவாக போட்டுட்டு இருந்தோம். சரிங்களா? அதற்கு உண்டான பணியிடங்கள் நிரப்பப்பட்டனவா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. எந்த அளவுக்கு நிரப்பினாங்க, எவ்வளோ நிரப்பப்படவில்லை, இவர்களுடைய கோரிக்கை, அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அகில இந்திய மாநில அரசு நான்காம் பிரிவு ஊழியர்கள் சம்மேளனத்தின் தலைவர் கே. கணேசன் நேற்று வெளியிட்டிருக்கிற அறிக்கையில், தமிழகத்தில் கால்நடை பராமரிப்புத்துறை கடந்த ஏப்ரல் மற்றும் மே மாதத்தில் கால்நடை உதவியாளர் காலி பணியிடங்களுக்கான அனைத்து மாவட்டங்களிலும் நேர்காணல் செய்யப்பட்டது. இதில் தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், திருவாரூர் மாவட்டங்கள் தவிர்த்து பிற மாவட்டங்களில் இதுவரை எவ்வித பணி நியமனமும் வழங்கப்படவில்லை. பாருங்கள், தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், திருவாரூர் மாவட்டங்களை தவிர்த்துட்டு மற்ற மாவட்டங்களில் எவ்வித பணி நியமனமும் வழங்கப்படவில்லை அப்படின்றத சுட்டிக்காட்டியிருக்கிறார். அவர்களின் வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் கால்நடை பராமரிப்புத்துறையில் பணியாளரின் சிரமமான சூழல் ஏற்பட்டுள்ளது. கால்நடைகளும் பாதிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. சரிங்களா? கால்நடைகளும் பாதிக்கப்படுது, நேர்முக தேர்விற்கு சென்றவர்களும் பாதிக்கப்படுகின்றனர், கால்நடைத்துறையும் பாதிக்கப்படுது அப்படிங்கிறத சுட்டி காட்டியிருக்கிறார். எனவே கடந்த ஏப்ரல் மே மாதங்களில் நேர்காணல் செய்யப்பட்டவர்களுக்கு பணி நியமனம் வழங்க முதல்வர் கால்நடைத்துறைக்கு உத்தரவிட வேண்டும் அப்படின்னு கூறியிருக்கிறாரு. சரிங்களா? இது அவர்களுக்கு ஆறுதலாக இருக்கும். இந்த நேர்காணல் சென்றவர்களுக்கு இந்த வீடியோ பதிவு சற்று ஆறுதலாக இருக்கும் என்பதனால் பதிவிடப்பட்டது. நன்றி நண்பர்களே.